பட்டுன்னு வலது கால வைக்கும், கீ ஓப்பன் ஆயிரும். உன் பிரச்சனை பூரா என் வாய்க்கு வந்துடும். ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே வந்தேன். எனமே வீடு அமைய மாட்டேங்குது, தொழில் அமைய மாட்டேங்குது, தொழில் செய்யறதுக்கும் பணம் இல்லை, குறியும் வர மாட்டேங்குது. நம்மளும் வெள்ளிக்கிழமை வரோம், குறி வரல. வியாழக்கிழமையும் வந்தோம். என்ன திட்டம் போட்டா வீட்டுல? ஞாயிற்றுக்கிழமை போய் சாமியை காலை பிடிச்சி இறுக்கிக்கணும், விடவே கூடாது.
அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம்.
குதிரை வந்து நேரா உன் வீட்டுக்கு வந்துடும். பட்டுன்னு வலது காலை வைக்கும், கீ ஓப்பன் ஆயிரும். உன் பிரச்சனை பூரா என் வாய்க்கு வந்துடும். நான் என்ன சொல்றேங்கிறத நீ வேடிக்கை பாருங்க. ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே வந்தேன். எனமே வீடு அமைய மாட்டேங்குது, தொழில் அமைய மாட்டேங்குது, ஒரு பணம் ஒண்ணு தேவைப்படுது கொஞ்சம். அந்த பணம் karupasamy கொடுத்தா பரவாயில்ல, தொழில் செய்யறதுக்கும் பணம் இல்லை. karupasamy ஒரு பக்கம் லோன் கேட்டிருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா? நமக்கு குறியும் வர மாட்டேங்குது. என்ன வர மாட்டேங்குது? குறியும் வர மாட்டேங்குது. நம்மளும் வெள்ளிக்கிழமை வரோம், குறி வரல. வியாழக்கிழமையும் வந்தோம், சொன்னாரு. சரி சாமிகிட்ட போய் பிரச்சனையை தீர்த்துருவோம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்துருவோம். என்ன திட்டம் போட்டா வீட்டுல? ஞாயிற்றுக்கிழமை போய் சாமியை காலை பிடிச்சி இறுக்கிக்கணும், விடவே கூடாது. போய் விஷயத்தை முடிச்சுக்கிட்டு தான் வெளியே வரணும்னு பிளான் பண்ணி வந்தேன். அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்னை பார்க்கும் பொழுது கருப்பசாமியை பிடிச்சிக்கிட்டார். என்ன எப்படி பிடிச்சிக்கிட்டா? காலை பிடிச்சிக்கிட்டு, என் வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு, நான் ஒரு பணத்துக்காக லோன் ஒன்று போட்டிருக்கேன், அது ரிலீஸ் ஆகணும் சாமி. நான் ஒன்றும் லோன் வந்துருச்சா? வந்துருச்சா? போய் காலை வந்துட்டு ஓடியா. ஆமா. அப்ப பார்த்தேன், சரி போ கருப்பசாமியை கூப்பிட்டு நம்மளை நாளை வந்திருக்காங்க, உனக்கு லோனை ரிலீஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ வந்தது? வந்துருச்சா? போதுமா? போய் காலை வந்துட்டு ஓடியா. 7 லட்சம் ரூபாய் பாஸ் பண்ணி விட்டேன். எனக்கு இந்த ஏழை பணக்காரன் அதெல்லாம் இல்லை, என்னை நம்பி யார் என் காலை பிடிக்கிறாங்களோ தலையில என் கையெழுத்து போடப்படும். தொழில் நடத்தி தரேன். வேற என்ன வேணாம்?
வீட்டில் பிரச்சனை மேலே
எந்த ஆபத்தும் வராது. போ போ, தொழில் வருது, காசு பணத்தை பயன்படுத்திக்க கரெக்டா. karupasamy என்ன பண்ணி தருவ? லோன் போட்டு விட்டேன். ஆமா, நீ கரெக்டா இருந்தீங்கன்னா நான் கரெக்டா இருப்பேன். கரெக்டா இல்லாதவங்கலாம் பீசு பிடிங்கிருவேன்.